எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. ரம்ஜான் மாதத்தின் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நோன்பு இருப்பவர்களுக்கு அல்லாஹ் முந்திய பாவங்களை மன்னிக்கிறான். ரம்ஜான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்து கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்து கதவுகள் மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் மீதும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் நம்பிக்கை கொண்டு இறை அச்சத்தோடு தொழுகையும் தொழுது எல்லா நோன்பும் இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நோம்பாளிகளுக்காக சொர்க்கத்தில் ரயான் என்று ஒரு வாயில் உண்டு. அதில் நோம்பாளிகள் மட்டும் நுழைவார்கள். அதில் நோம்பாளிகள் எங்கே என்று அறிவிக்கப்படும். நோம்பாளிகள் நுழைந்தவுடன் அந்த வாயில் மூடப்படும். அதற்கு பிறகு அதில் யாரும் செல்ல முடியாது. எவர் ஒருவர் நோம்பாளிகளுக்கு தண்ணீர் புகட்டுவாரோ, கியாமத் நாளில் என்னுடைய ஹவுஸுல் கௌதரிலிருந்து அல்லாஹ் அவருக்கு தண்ணீர் புகட்டுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நூல் தர்ஹீப். மறுமை நாளில் நோன்பு நோற்றவர்களுக்கு நோன்பு பரிந்துரை செய்யும். அதே மாதிரி குர்ஆன் ஓதுபவருக்கும் குர்ஆன் பரிந்துரை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரம்ஜான் மாதத்தில் ஒரு வினாடி கூட வீணடிக்க கூடாது என்று மக்களுக்கு எச்சரிக்கை செய்து உள்ளார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க மாதம் இது. நோம்பாளிகளின் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் நோன்பு திறக்கும் நேரத்திலும் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் ஹதீஸில் குறிப்பிட்டு உள்ளார்கள். ரம்ஜான் மாதத்தில் எல்லா தொழுகையும் தொழுது எல்லா நோன்பும் இருந்து நம்மால் முடிந்த அளவு தானம் தர்மம் செய்து பசித்தவருக்கு உணவளித்து அதிகமாக துவாவும் செய்து குர்ஆனும் ஓதி அல்லாவிடம் நாம் இம்மை மறுமைக்காக துவாவும் செய்து சிறப்பு மிக்க லைலத்துல் கதர் இரவிலும் நாம் அதிகமாக தொழுது அல்லாவிடம் துவா செய்து இம்மையில் நல்வாழ்வு வாழ்ந்து மறுமையில் ரயான் என்னும் சொர்க்கத்தை அடைவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம்.
யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்தில் நுழைகின்ற பாவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே யா அல்லாஹ். உலகில் செய்த நன்மைகளை சுமந்து பிரதோஸ் என்னும் உயர்வான சுவனம் செல்கின்ற சுவர்க்கவாசிகளாக எங்களை கிருபை செய் யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமான் குடு யா அல்லாஹ், இதாயத் குடு யா அல்லாஹ், இம்மை குடு யா அல்லாஹ், ஹிக்மத் குடு யா அல்லாஹ், ரஹமத் குடு யா அல்லாஹ், உணவிலும் பொருட்களிலும் பர்க்கத் குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முடியை விட மெல்லிதான சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். எங்களை கபரில் பாம்பு பூச்சிகளிடமிருந்து காப்பாற்றி எங்களுடைய கபர்களை சுவர்க்க பூங்கா போல் மனம் வீச செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை படுக்கையில் படுத்து கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு சக்கராத் நேரத்திலும் லா இலாஹா இல்லல்லாஹு கலிமாவை நாவில் மொழிய கிருபை செய் யா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஓதுகின்ற பாக்கியத்தையும் ரம்ஜான் மாதத்தில் முழு நோன்பு வைக்கின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு குடு யா அல்லாஹ். ஐவேளை தொழுகை தொழுகின்ற பாக்கியத்தையும் குடு யா அல்லாஹ். இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன்.